AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையட்டும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இப்போ கொஞ்சம் சம்மர் ஹாலிடேஸ், குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் லீவ் இருக்குது, இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு நிறைய பிளான்ஸ்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த பிளான் படி திட்டமிட்டபடி எல்லாமே சேஃபாக பாதுகாப்பாக வெயிலினுடைய தாக்கம் இல்லாமல் எல்லாமே நிகழட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்படி குழந்தைங்களுக்கு லீவாக இருக்கும் பொழுது வெளியில் அவங்கள வெக்கேஷன்ஸ் கூட்டிகிட்டு போகலான்னு பிளான் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி இந்த லீவ் டைம்லேயே முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க. அப்படி நீங்கள் கோயில் செல்வதற்கான அந்த திட்டமிடுதலும் மிக வெற்றிகரமாக அமையட்டும். என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள். அப்படி கோயிலுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க, பொதுவாக கோயிலுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க கோயிலுக்கு போகும் பொழுது என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யணும், இந்த ரெண்டையுமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் எப்படி வந்து ஒரு சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னும் போது என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும்னு தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, ஒரு பிக்னிக் போகணும் போது என்னென்னலாம் எடுத்து வச்சுக்கணும், என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க, லாங் டிரைவ் போகும்போது காரில் என்னென்ன விஷயங்கள்லாம் வச்சுக்கணுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ, அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போகும்பொழுது அக்கேஷனாக தான் நான் போகிறேங்க, நான்லாம் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கள் அம்மா சொல்கிறதுக்காக நான் போகிறேன், எப்படி போகணும்னாலுமே நீங்கள் போகும்போது ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிங்கன்னா போயிட்டு வந்த முழு பலனையும் நம்ம வந்து அடைய முடியும். அதற்காக தான் இன்னைக்கு கோவில் செல்லக்கூடியவர்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே கோவிலுக்குன்னு தனியாக ஒரு ஒயர் பை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, கூடை மாதிரி வச்சுருப்பாங்க, ஒயர் பையின்னு ஒயர் கூடைன்னு வச்சுருப்பாங்க. அந்த ஒயர் பை சாமிக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருங்க. அந்த பையில் எப்போவுமே வந்து ஒரு கை துடைக்கிறதுக்கான துணி வச்சுக்கணும், ஒரு தீப்பெட்டி வச்சுக்கணும், பஞ்சு திரி வச்சுக்கணும் எப்போவுமே. அதில் அகல் விளக்குகள் வந்து அப்பப்போ போகும்பொழுது ஒரு புதிதாக ஒரு 4-5 அகல் விளக்கு வாங்கி ஊற போட்டு அதை காய வச்சு ஒரு 4-5 அகல் விளக்கும் அதில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க, இல்லை நெய் வச்சுக்கோங்க. எப்போவுமே அந்த பையை தயாராக பூஜை அறைக்கு பக்கத்துலேயே மாட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த பையை மட்டுமே எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே போயிட்டு இன்னொருத்தவங்க கிட்ட கொஞ்சம் வெத்திப்பெட்டி கொடுங்க, இல்லை கடைக்காரங்கிட்ட தீப்பெட்டி கொடுங்க திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு மற்றவங்க கிட்டேருந்து தீப்பெட்டி வாங்கி நம்ம விளக்கு ஏற்றவே கூடாது. அதே மாதிரி கோயிலுக்கு போகும்போது வெறும் கையை வீசிக்கிட்டு போகவே கூடாது. எண்ணெயாவது நம்ம வீட்டில் இருந்தோ எடுத்துகிட்டு போகணும், இல்லை வெளியிலேருந்து பூவாவது வாங்கிட்டு போகணும். ஏன் எண்ணெய் எடுத்துகிட்டு போகணும்? நம்ம வந்து எல்லோருமே பொதுவாக ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இறைவன் என்பது ஒளி வடிவமானவன் அப்படின்றது நம்ம ஒத்துக்கொள்கிறோம் இல்லையா? அந்த ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி அந்த சுடரை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் விளக்கேற்றுதல் அப்படின்றது. ஸோ அந்த ஒளியின் மூலமாக இறை ஆற்றலை பெறணும் அப்படின்றதுக்காக தான், அந்த ஒளிக்கு உதவும் வகையில் எண்ணெயாவது வாங்கி இறைவனுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த விளக்கேற்றுதல் அப்படின்றத பல பேர் என்ன பண்ணுவாங்க, கோயிலே யாராவது விளக்கேற்றிட்டு அகல் வச்சுட்டு போயிருப்பாங்க, அந்த அகல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. அதை பெரும்பாலும் தவிர்த்துருங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற அகலில் எல்லாமே போட்டு வச்சுருப்பீங்க, தீப்பெட்டி மறந்துட்டு வந்துட்டேன், பரவாயில்ல பக்கத்தில் தான் விளக்கு எரியுதே அதுலேருந்து பற்ற வச்சுக்கலான்னு இன்னொரு விளக்குலேருந்து நம்ம பற்ற வைத்து வைக்கவே கூடாது.
ஆலயத்திற்கென்று ஒரு ராஜ தீபம் வச்சிருப்பாங்க, அந்த தீபத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த தீபத்துக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றலாம். ஆனால் நீங்கள் ஒரு விளக்கேற்ற போறீங்க அப்படின்னா அது நீங்கள் கொண்டு போன அகலாக இருக்கணும், நீங்கள் ஊற்றின எண்ணெயாக இருக்கணும், நீங்கள் போட்ட பஞ்சு திரியாக இருக்கணும், நீங்கள் எடுத்துகிட்டு போன தீப்பெட்டியில் அந்த தீயை வந்து சுடரை நீங்கள் ஏற்றினதாக இருக்கணும். இல்லை ராஜ தீபத்தில் ஏற்றலாம். மற்றவர் ஏற்றி வைத்த தீபத்திலிருந்து ஒளியை நீங்கள் எடுத்துக்க கூடாது. அந்த தவறை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ஸோ ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். வீட்டிலேருந்து வெறும் கை வீசிட்டு போகக்கூடாது. போகும்போது எல்லா பொருள்களையும் எடுத்துகிட்டு போகணும். தீப்பெட்டியும் நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும். மற்றொரு தீபத்திலிருந்து உங்கள் தீபத்தை நீங்கள் ஏற்றிக்க கூடாது. அடுத்தது அர்ச்சனை பண்ண போறீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக உள்ளே போயிட்டு அர்ச்சனை சீட்டு வாங்கலையே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. வெளியிலே அந்த கவுண்டர் இருக்கும் இல்லையா, அங்கே போய் தெளிவாக கேட்டுடுங்க, அர்ச்சனை சீட்டு இங்கே வாங்கணுமா, வாங்கிடுங்க. வாங்கிட்டு பொருள் அதுக்கு அர்ச்சனைக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே சரியாக வாங்கிட்டீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. வீட்டில் தான் தேங்காய் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வாங்கி வச்ச தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. கடையில் கொடுக்கும் பொழுதும் அண்ணா நல்ல தேங்காவாக கொடுங்க அப்படின்னு கேட்டு பார்த்து வாங்குங்க. உங்களுக்கும் தேங்காய் வாங்க தெரியும் அப்படின்னா பார்த்து வாங்கிடுங்க. வாங்கிட்டு அர்ச்சனை சீட்டோடு உள்ளே போயிடுங்க. உள்ளே போயிட்டு திரும்ப பாதி வழியில் வெளியில் வரேன்ற வேலை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. உள்ளே ஒரு போயிட்டீங்கன்னா அங்கே உள்ளே போய் முடிச்சுட்டு தான் நம்ம வெளியில் வரணும். ஸோ இந்த வழிமுறையை பின்பற்றுங்க. அதே மாதிரி போகிறதுக்கு முன்னே செல்ஃபோனை சைலண்டில் போட்டுருங்க, இல்லை ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க. யாருக்காவது சொல்லியிருப்பீங்க அரை மணி நேரத்தில் கூப்பிடுங்கப்பா அப்படின்னு வீட்டில் சொல்லியிருப்பீங்க. கோயிலுக்கு வந்து சேரத்துக்கு கரெக்டாக அரை மணி நேரம் இருக்கும். கரெக்டாக நீங்கள் உள்ளே போவீங்க, அங்கே பெல் அடிக்கும், நம்ம ஃபோனை எடுப்போம், ஃபோனை பேசுவோம், டைவர்ட் ஆகும். நம்ம கோயிலுக்குள்ளே போகும்பொழுதே அந்த கோபுரத்திலிருந்தே நம்மளுடைய ஒருமுகத்தன்மைக்கு நம்ம வந்துடணும். வேற எந்த சிந்தனையும் நம்ம வச்சுக்க கூடாது. ஒருமுகத்தன்மையோடு என்ன ஒரு மந்திரம் சொல்கிறீங்களோ அந்த மந்திரத்தோடு போங்க. அங்கே போயிட்டு எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக தான் ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. கோயிலுக்குள்ளே போய் ஃபோன்லாம் அட்டன் பண்ணவே கூடாது. போயிட்டு இறைவன்கிட்ட அர்ச்சனை பண்ணும்பொழுது அர்ச்சனைக்கு வந்து கேட்பாங்க யாருக்கு பண்ணணும்னு. நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், சாமிக்கே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். சுவாமிக்கு எதற்கு அர்ச்சனை? சாமிக்கு உங்களுடைய அன்பு மட்டும்தான் தேவை. நீங்கள் எவ்வளவு சாமி மேலே ஈடுபாடோடு அன்போடு இருக்கீங்கன்றதை தான் அவர் பார்க்க போறார். ஏன்னா அவர் தான் நமக்கு எல்லாமே அள்ளி தரக்கூடியவர், அவர் தான், தெய்வம் தான். அதனால அர்ச்சனை அப்படின்றது உங்கள் சார்பாக யாருக்கு நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ குடும்பத்துக்கு செய்யுங்க, இல்லை குடும்பத்தில் ஒரு நபருக்கு செய்யுங்க, இல்லை பிறந்த நாளுக்கு போறீங்களா, திருமண நாளுக்கு போறீங்களா, அதற்கான அர்ச்சனையை செய்யுங்க. சுவாமிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டாம். அப்படி அர்ச்சனை வேணாம்னு நினைக்கிறவங்க வெறும் மலர் சார்த்திட்டு இறைவனை வணங்கி போற்றி சொல்லிட்டு வந்துடலாம். அர்ச்சனைக்கு கொடுக்கும் பொழுது என்னென்ன விசேஷ விஷயங்கள் சொல்லணும்? பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லணும். இதில் ஏதேனும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அங்கே தெரியலன்னு சொல்லாமல், இப்போ உங்களுக்கு நட்சத்திரம் தெரியல அப்படின்னா சுப நட்சத்திரம்னு சொல்லிடலாம். கோத்திரம் தெரியல அப்படின்னா சுப கோத்திரம் அப்படின்னு நீங்கள் சொல்லிடலாம். சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு எதுவோ அதற்கு போய் அது சேர்ந்தடைவதற்கான சமமாகிடும். அதனால் தெரியல அப்படின்றத பயன்படுத்துறதுக்கு பதில் இந்த சுப கோத்திரம், சுப நட்சத்திரம் அப்படின்றத பயன்படுத்துங்க. பயன்படுத்தி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அர்ச்சனை செஞ்சு முடிச்சோன்னா உங்களுக்கு பிரசாதம் தருவாங்க. அந்த பிரசாதம் திருநீர் குங்குமமாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் நெற்றியில் வச்சுட்டு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்தில் தூண் தேடுவோம். ஏன்னா கை காலியாயிரணும் நமக்கு. உடனே அந்த தூணில் அப்படியே தெளிச்சுட்டு போயிடுவோம். இது மிகப்பெரிய தவறு.
ஆலயத்தை வந்து எப்படி அவங்க தூய்மையாக வச்சுக்கிறதுல முன்படுறாங்களோ அதை விட நம்ம முற்படணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையை தூய்மைப்படுத்த போகிறவர் இறைவன், நம்ம உள்ளத்தை தெளிய வைக்க போகிறவர் இறைவன். அந்த இறைவன் வசிக்கக்கூடிய இடத்த நம்ம எப்படி பார்த்துக்கணும்? அது கொடுக்கக்கூடியது பிரசாதம். அது அந்த பிரசாதத்தை நம்ம தூணில் தெளிச்சுட்டு வருதுன்றது எப்படி ஒரு சரியான முறையாக இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்கள். அதை வாங்கும் பொழுதே பவ்யத்தோடு வாங்கணும். இறைவன்கிட்ட வாங்கும் பொழுதே பேரின்பம் அடைந்தேனேன்னு சொல்லி வாங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பவ்யத்தோடு நம்ம வாங்கி அதை நெத்தியில் இட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அங்கேயே வந்து நிறைய பேர் வந்து நமக்காக பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பேப்பரை எடுத்து அதில் நீங்கள் மடித்து எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வீட்டில் விபூதி, திருநீர், குங்குமம்னு தனித்தனியாக 2 கிண்ணம் வச்சு அதில் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வாங்க. வெளியில் போகும்போது அதை எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களாம் அதை பயன்படுத்தலாம். இல்லையா அங்கேயே உங்களுக்கு பல பேர் வந்து இப்போ கிண்ணம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அதில் நீங்கள் சேர்த்துடலாம். நான் நேராக வேலைக்கு போகிறேங்க, என்னால் இதெல்லாம் மடிச்சுலாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்றவங்க கிண்ணம் வச்சுருப்பாங்க, அதுக்குன்னு அதில் வந்து நீங்கள் சேர்த்துருங்க. அப்படி இல்லைன்னா பேப்பரில் மடித்து தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இன்னொரு விஷயமும் நீங்கள் செய்யலாம். வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின் பொழுது தேவையில்லாத தாள்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் இந்த பேப்பர் மடிக்கிறத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கோயிலில் அதை வந்து ஒரு தொண்டாவே நீங்கள் வச்சுட்டு வரலாம். அதை பல பேர் வந்து பயன்படுத்துறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தையுமே வந்து கோயிலில் செய்ய வேண்டிய விஷயத்தில் இதையும் நீங்கள் செய்யலாம். நிறைய பேர் வேறு என்ன இறைவனுக்காக நான் சேவை செய்யணும்னு நினைக்கிறவங்க உழவார பணின்னு சொல்லக்கூடிய இறை சேவை செய்யலாம். அங்கே போய் கோயிலை தூய்மைப்படுத்துறது, அங்கங்கே இருக்கக்கூடிய குப்பைகளெல்லாம் எடுத்து குப்பை தொட்டியில் போடுறது, ஒட்டடை அடித்து கொடுக்கறது, பூஜை சாமான்கள்லாம் நம்ம தேய்ச்சி கொடுக்கறது, இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடியவங்க கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா உழவார பணி எப்போ நடக்கும்ன்றதை உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. அந்த தருணத்தில் போய் நீங்கள் அந்த பணியில் இணையலாம். இறை சேவை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லா விதமான பாவங்களும் கழிந்து அவங்க குடும்பமே புண்ணியம் பெறும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் எல்லா பார்க்குற இடத்துலலாம் விழுந்து கும்பிடணுன்ற அவசியமே கிடையாது. கொடிமரத்திற்கு கீழே அங்கேயே உங்களுக்கு படம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க, இல்லை அம்புகுறி போட்டு வச்சுருப்பாங்க, எந்த பக்கத்துலேருந்து பார்த்து விழணும் அப்படின்னு சொல்லி அந்த திசையை பார்த்து நீங்கள் இறைவனுக்கு ஒரே ஒரு முறை நமஸ்காரம் பண்ணிட்டா போதும். கொடிமரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்றது தான் மிகச்சிறப்பு. அதே மாதிரி அவசரமாக நான் போனேங்க, அதனால் வேக வேகமாக போயிட்டு வேக வேகமாக போயிட்டேன் அப்படின்னு இல்லாமல் ஒரு 5 நிமிஷமாவது சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வலம் வந்துட்டு அமரணும். ஆலயத்திலே அமரணும். அமர்ந்து மனசார இறைவனை அப்படியே சிந்திச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து வெளியில் வரலாம். உள்ளே போன உடனே தேவையில்லாத பேச்சுகள் எல்லாமே தவிர்த்துடுங்க. எதையுமே பேச வேணாம், நீங்கள் எதையுமே கேட்கவும் வேணாம். இறைவனுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதை நினச்சி உள்ளே வந்திருக்கீங்கன்றது தெரியும். வாய் விட்டு தான் கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. மனசார வேண்டிக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்போ மனசுலேருந்து சொல்லுங்கள், எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இங்கே நான் வந்து வெளியில் போகும்பொழுது இந்த கஷ்டமெல்லாம் எனக்கு குறைஞ்சிர போகுது, எனக்கு அது நல்லா தெரியுது, இந்த கஷ்டத்தை குறைக்க போகிற உனக்கு மனமார்ந்த நன்றின்னு சொல்லிட்டு வாங்க. பொறுப்பு வந்து இறைவன் ஏற்றுப்பார். இறைவன் உங்களுக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்கிறதுக்கு பழகிக்கோங்க. நிறைவாக கோயிலிருந்து வெளியில் வரும்பொழுது நிறைய பேருக்கு வரக்கூடிய டவுட் இதுதான்.
தானம் செய்யலாமா, தர்மம் செய்யலாமா அப்படின்றது. உள்ளே போகும்போது தான் தர்மம் செய்யணுமா, வெளியில் வரும்போது தர்மம் செய்யக்கூடாதா, நாம் அங்கிருந்து வாங்கிட்டு வந்த புண்ணியமெல்லாம் தர்மம் செஞ்சால் கொடுக்குறவங்களோட போயிடுமா அப்படின்ற அந்த கேள்வி இருக்கும். அது நம்ம ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்து இருக்குங்க. ஏன்னா இறைவனுக்கு தெரியும் நம்ம எதை தர்மம் செய்கிறோம், நமக்கு எது தேவை, எந்த புண்ணியம் இவங்களுக்கு போகணும்னு. தர்மம் செய்கிறதுன்றதே ஒரு புண்ணியம் தான். அந்த இடத்துல உங்களுக்கு புண்ணியம் தான் சேரும். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த நெருடல் இருக்கும், நம்மளே உள்ளே போய் நம்மளுமே தர்மம் கேட்டுட்டு தான் வந்திருக்கோம், நம்ம எதுக்கு இப்போ செய்யணுன்ற ஒரு நெருடல் இருக்கக்கூடியவங்க உள்ளே போகிறதுக்கு முன்னையே நீங்கள் அவங்களுக்கு என்ன உதவணுமோ அது உதவலாம். காசாவோ பணமாகவோ, இப்போ வெயில் காலமாக இருக்குது, தண்ணீர் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், குடிநீர் வாங்கி கொடுக்கலாம், இல்லை பானகம் கொடுக்கலாம், வீட்டிலேருந்து ஏதாவது பழச்சாறு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம், இல்லை உணவு பொட்டலம் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் உணவு பொட்டலம் வீட்டிலேருந்து செஞ்சும் கொடுக்கலாம், வெளியிலேருந்தும் வாங்கி கொடுக்கலாம். கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. வெளியில் வரும்போது நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இல்லை எனக்கு இந்த நெருடல்லாம் இல்லை அப்படின்றவங்க வெளியில் வரும்பொழுதும் நீங்கள் தர்மம் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ உள்ளே போகும்பொழுதே கோபுர தரிசனம் செஞ்சு கோபுரத்தை வணங்கிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுட்டு வெளியில் வரணும் அப்படின்றத நான் முழுக்க உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த முறைப்படி இறைவனை நீங்கள் வணங்கினாலே போதும். இறைவன் உங்ககிட்டேருந்து எதையுமே பெருசாக எதிர்பார்க்கல. முழு ஈடுபாடு, இறை அர்ப்பணிப்பு, அன்பு, இதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதை நீங்கள் உள்ளே போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு என்ன தேவைன்றது கண்டிப்பாக அதை வாரி இறைவன் உங்களுக்கு வந்து வழங்குவார். செய்யக்கூடாத விஷயங்களை தயவு செய்து வந்து செய்யாதீங்க. அண்ட் இன்னொரு நிறைவான ஒரு விஷயம் மறந்துட்டேன். நிறைய பேர் காலனியை வெளியில் விட்டுட்டு அது இருக்குமா இருக்காதா, தொலைஞ்சிருமா தொலையாதா, வேற மாற்றி போட்டுடுவாங்களா, நம்ம போகிற வரைக்கும் இருக்குமான்ற சிந்தனை முழுக்க காலனிலேயே நிறைய பேருக்கு இருக்கும். அதே மாதிரி கார் பார்க்கிங் பண்ணிட்டு வந்திருக்கோமே, யாராவது வந்து மடக்கிடுவாங்களா, தெரியாமல் இங்கே பண்ணிட்டோமே, இந்த சிந்தனையெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. உள்ளே போகும்போது தெளிந்த மனதோடு போங்க. மனசில் எதையுமே வச்சுக்காம நானும் என் இறைவனும் மட்டும்தான் இந்த ஆலயத்தில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு போங்க. உள்ளே போய் தள்ளிக்கிட்டு நான் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறேன், அவங்க அர்ச்சனையா என்னை எந்தையும் சேர்த்து பண்ணுங்க அப்படின்ற இந்த ஹரிபரிலாம் இல்லாமல் இறைவனுக்குன்னு நேரம் ஒதுக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக ஒதுக்கி இறைவனை தரிசிச்சுட்டு வாங்க. நீங்கள் ஒரு முறை போனாலும் அது தரமாக போயிட்டு வர மாதிரி இருக்கணும். நான் டெய்லி போகிறேங்க அப்படின்னு வாங்க, பார்த்தீங்கன்னா அப்படி தள்ளி முள்ளி போயிட்டு 5 நிமிஷத்தில் வெளியில் வந்துடுவாங்க. அந்த மாதிரி போக வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனுக்குன்னு நேரம் ஒதுக்கி போய் அர்ப்பணிப்போடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னா மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். சில விஷயங்கள் செய்யலை அப்படின்னா தயவு செய்து இன்னையிலிருந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியல அப்படின்னா இதை கொண்டு போய் செலுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய லைக் அண்ட் ஷேரை அன்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய VJ AARTHI VLOGனுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மோஜையுமே ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.